ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை ஜலம் தெளிப்பேன். வாங்கள் நிதானமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தேவன் என் மூலியமாக என்ன பேசுகிறார்களோ விசுவாசத்துடன் கேளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் பல அற்புதங்களை செய்வார் என்று விசுவாசத்துடன் பாருங்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்தில் பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். விசுவாசிங்கள். வாங்கள் இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். அப்பொழுது நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன். நான் உங்களுடைய எல்லா அசுத்தங்களையும் உங்களுடைய எல்லா நரகலான விக்கிரகங்களையும் நீக்கி உங்களை சுத்தமாக்குவேன். நீங்கள் சுத்தமாவீர்கள். எசேக்கியேல் 36ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் ஒவ்வொரு மேலும் சுத்தமான ஜலத்தை தெளிப்பார். தெளிப்பேன் போட்டிருக்காங்க கர்த்தருடைய வார்த்தை. அதன்படி நம் வாழ்க்கையில் இருக்கிற நரகலான விக்கிரகங்களையும் நீக்கிவிடுகிறார். சுத்தமாக்குவேன் என்று சொல்லியிருக்கார். சுத்தமாக்க கர்த்தரால் முடியும். நம் வாழ்க்கையில் விக்கிரகங்கள் இன்னும் அசுத்தமான காரியங்கள் நம் வாழ்க்கையில் இருந்தால் கர்த்தர் சுத்தமான ஜலத்தை தெளிப்பேன் என்று சொல்லியிருக்காங்க. அப்பொழுது நாம் சுத்தமாவீர்கள் என்று சொல்லியிருக்கார்கள். அந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் விசுவாசிப்போம். தினந்தோறும் அறிக்கை செய்வோம். சுத்தமாவீர்கள், சுத்தமாவீர்கள் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் கர்த்தர் தேவனோடு நாம் இருப்போம். தேவன் நம்மளை சுத்தப்படுத்துவார். விசுவாசிங்கள். இன்றைய கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். Thank you, thank you, God bless you. மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக்கொள்ளுங்கள். Thank you, thank you.